சினிமாக்காரங்க கூத்தாடிகளா சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க எல்லாம் கள்ளுக்கடையில வச்சிருக்கீங்க, அப்ப உங்களை கள்ளுக்கடை கட்சின்னு சொல்லலாமா அப்படி கேக்குறாரு. அவருடைய வாழ்க்கையும் ஒரு கொலை முயற்சியில வீணா போயிடுச்சு. எம்ஜிஆர் நல்லா இருந்தாருன்னா அதுக்கு என்எஸ்கே காரணம். எம்ஜிஆர் யூடியூப் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். அண்ணா எம் திமுகவை வளர்த்து வரும்போது இந்த திரையுலகம், மேடை, கலை இலக்கியவாதிகளை மிகவும் ஆதரித்தார் என்று பார்க்கிறோம். அவர் என்ன சொல்லி அவர்களை ஆதரித்தார் அப்படின்றத பற்றி கொஞ்சம் பார்ப்போம். அவர் கட்சியில வந்து வளையாபதி முத்துகிருஷ்ணன் இருக்காரு, நடிப்பிசை புலவர் கே ஆர் ராமசாமி இருக்காரு, S S R, M G R, N S K, இந்த மாதிரி ஆஹ் சினிமா நடிகர்கள் இருக்காங்க. அப்புறம் வந்து கதை வசன கர்த்தாக்கள் கலைஞர் இருக்காரு, ஏவிபி ஆசை தம்பி இருக்கிறாரு, அரங்கண்ணல் இருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கட்சிக்காரங்க வசனம் எழுதுறாங்க. இவங்கெல்லாம் இருக்கும்போது இந்த காங்கிரஸ் என்ன பண்றாங்க, டிஎம்கே பார்க்கும் போதெல்லாம் அது வந்து ஒரு சினிமா கட்சி அப்படின்னே சொல்றாங்க. சினிமாக்காரங்க கூத்தாடிகளா சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க ஆஹ் அப்படின்றாங்க. மேடையில நடிக்கிறவங்க இப்ப அண்ணாவும் நடிப்பாரு, கலைஞர் நடிப்பாரு, ரெண்டு பேரும் கதை வசனம் நாடகம் எழுதுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் நடிகர்களாக நிறைய பேர் இருக்காங்க. இப்ப நாவலர் K A Mathiyazhagan, Anbazhagan, C P Sitrarasu போன்றவர்கள்லாம் நடிகர்கள் கிடையாது. அவங்கெல்லாம் ஒரு படித்த ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் இந்த மாதிரி கலை இலக்கியவாதிகள். இப்படி சொல்லும் போது அண்ணா சொல்றாரு, எங்களை பார்த்து சினிமா கட்சின்னு சொல்றீங்க, ஆனா நீங்க கள்ளுக்கடையெல்லாம் வச்சிருக்கீங்கல்ல. அப்போ காங்கிரஸ் வந்து கள்ளுக்கடை வச்சிருக்குது, அதாவது கள்ளுக்கடைக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகுதான் கள்ளுக்கடை மறியெல்லாம் நடத்தி அந்த கடைகளை எல்லாம் எடுத்தாங்க. பிறகு கலைஞர் ஆட்சியில எழுபத்தி ரெண்டுல அதை கொண்டு வந்துட்டாங்க. அப்போ உங்களை வந்து கள்ளுக்கடை கட்சின்னு சொல்லலாமா அப்படின்னு கேக்குறாரு. இந்த மாதிரி ஒரு கேள்வியை வந்து காங்கிரஸ் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து நான் தங்களை வந்து ரொம்ப தூய்மையானவர்கள், ரொம்ப நேர்மையானவங்க, ரொம்ப வசதியானவங்க, அல்லது சமுதாயத்தின் மேல் மேட்டுக்குடி மே மேட்டு வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், அந்த மாதிரி எல்லாம் ஒரு நினப்புல இருந்தவங்க நிறைய பேரு. அப்போ அவங்க திமுகவை பார்த்து ரொம்ப ஏளனமா எள்ளி நகையாடும் போது அண்ணா வந்து சரியான பதிலடி கொடுத்தாரு. நாங்க சினிமா கட்சின்னு சொல்றீங்க எங்களை, சரி எங்க இதுல சினிமாக்காரங்க இருக்காங்க, ஆனா நீங்க எல்லாம் கள்ளுக்கடையில வச்சிருக்கீங்க, அப்ப உங்களை கள்ளுக்கடை கட்சின்னு சொல்லலாமா அப்படி கேக்குறாரு. அடுத்து அண்ணா என்ன செய்தார்னா, தங்களுடைய கட்சிக்காரர்களிடம், சினிமாவுல நடிக்கிறவங்க கிட்ட ரெண்டு விஷயத்த சொல்றாரு. ஒண்ணு, இனப்பற்றும் சுயமரியாதையும். அதை நீங்க உங்களுடைய நாடகத்திலேயோ எழுத்துக்கள்ல, கதை, வசனம், அந்த நாவல், பத்திரிகை, நடிப்பு எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய துறை, கலைத்துறை எதுவாக இருந்தாலும், நீங்கள் எந்த இலக்கிய பிரிவு, எந்த இலக்கிய கர்த்தாவாக இருந்தாலும் சுயமரியாதையையும் தமிழ் இனப்பற்றையும் அதில் வலியுறுத்தும்படியாக இருக்க வேண்டும். உங்களுடைய படைப்புகள், உங்களுடைய வசனம், உங்களுடைய காட்சி அமைப்பு எல்லாமே சுயமரியாதையையும் இனப்பற்றையும் வலியுறுத்த வேண்டும். ரெண்டாவது, மூட நம்பிக்கைகளை அகற்றும் வகையில் உங்களுடைய படைப்புகள் இருக்க வேண்டும். உங்க க கதையில, படத்துல, சினிமாவில எதுலனாலும் மூட நம்பிக்கைகளை அகற்றுவதாக அந்த கதை இருக்கணும், மூட நம்பிக்கைகளை ஆதரிப்பதாக இருக்கக்கூடாது. இதை வந்து எம்ஜிஆரும் எஸ் எஸ் ஆரும் நல்லா பின்பற்றினாங்க. எஸ் எஸ் ஆர் வந்து புராண ப படங்கள்ல நடிச்சது கிடையாது, எம்ஜிஆரும் அப்படியெல்லாம் நடிச்சது இல்லை. ஆஹ் அவருடைய கதை, வசனம், அந்த காட்சி அமைப்பு எல்லாமே வந்து அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் திமுக மாதிரியே தான், திமுக கொள்கைகளை வந்து சப்போர்ட் பண்ற மாதிரியே தான் இருக்கும். திமுகவினுடைய ஒரு கொள்கை பிரச்சார படம் என்றே சொல்லலாம். அதனாலதான் அந்த ஜெயமோகன் நினைக்கிறேன், if my memory power is right, I think it is Jeyamohan. அவர் தான் ஒரு தடவை கலைஞரை வந்து அவர் இலக்கியவாதி கிடையாது, அவர் வந்து பிரச்சார இலக்கியம் எழுதியவர் அப்படின்னார். அது பிரச்சார இலக்கியம்னா என்ன? அது ஒரு கொள்கை சார்ந்த இலக்கியம். இப்ப கம்யூனிஸ்ட்ல இருந்து நிறைய இலக்கியங்கள் வருது, அப்ப அதை வந்து நம்ம பிரச்சார இலக்கியம்னு சொல்லுவோமா? அது அந்த கொள்கை சார்ந்தது. அது மாதிரி திமுகவினர் எடுத்த திரைப்படங்களும் சரி, அல்லது நாவல்கள், சிறுகதை, மேடை நாடகங்கள், ஆஹ் சொற்பொழிவு, சிறப்புரை எதுவாக இருந்தாலும் அவை கொள்கை சார்ந்தவை. அதை வந்து இலக்கியம் கிடையாது, ஆஹ் நம்ம வந்து அத பிரச்சார நூல் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அப்படி பார்த்தா பக்தி இயக்கத்தை காலத்தில் தோன்றிய பாசுரங்களும் ஆஹ் பதிகங்களும் கூட ஒரு பிரச்சார இலக்கியம்தான். அந்தந்த கொள்கையை பரப்புவதற்காக எழுதப்படுவது. அந்த வகையில் திமுக நடிகர்களும் கதை கதை வசனகர்த்தாக்களும் தங்களுடைய கொள்கையை படங்களிலும் மற்றதிலும் பயன்படுத்தி வந்தார்கள். இதுல எம்ஜிஆருக்கும் மற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்ப பராசக்தி படம் வந்து ரொம்ப வசனத்தால சிறப்பு பெற்ற படம். இன்னொன்னு நாட்டுல வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய படம். அந்த வகையில அது வந்து கலைஞருக்கு ஒரு பெரிய இதா இருந்தது, ஒரு வெற்றிக்கு காரணமாக அடித்தளமாக அமைந்த படம். ஆனா சிவாஜிக்கு அதுல வந்து சிறந்த நடிகர் என்ற அளவில் அவர் அறிமுகம் செய்யப்பட்டார், அடையாளம் காணப்பட்டார். ஆரம்பத்துல அவர் திமுகவுல கூட இருந்திருக்காரு, நிறைய நாள் ரொம்ப வருஷம் இருந்திருக்காரு. ஆனாலும் அது அந்த திமுகவின் கொள்கைகளை அவர் பின்பற்றாததால் படத்துல பேசுறது வேற, நடிக்கிறது வேற. ஆனா தன்னுடைய வாழ்க்கையில அதை பின்பற்றணும். அதை வந்து அவர் வந்து முழுமையாக செய்யலன்னு பாக்குறோம். அதே மாதிரி எம் ஆர் ராதாவும் நல்ல பெரியாருடைய கொள்கைகளை பிர பிரச்சாரம் செய்வதில் முழு மூச்சாக இருந்தார். நாடகம் அது இதெல்லாம் நல்லா பண்ணாரு. ஆனா என்ன ஆச்சு, அவருடைய வாழ்க்கையும் ஒரு கொலை முயற்சியில வீணா போயிருச்சு. இப்ப எப்பவுமே நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல்பாடு, நம்முடைய சிந்தனை, நம்முடைய தனி மனித நடவடிக்கைகள், இது எல்லாமே ஒன் ஒற்றுமையா ஒன்றி போகணும். அதான் இன்டெகிரிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தாதான் அந்த மனிதனை வந்து வெற்றி பெற்ற மனிதனாக கருத முடியும். இப்ப மற்ற நடிகர்கள்லாம் கொஞ்சம் நல்லா பண்றாங்க, கொள்கையெல்லாம் நல்லா சொல்றாங்க. ஆனா தனிப்பட்ட வாழ்க்கைன்னு வரும்போது அவங்க அதை பின்பற்றுவதில் தடுமாறுகிறார்கள். இப்ப சமீபத்துல கூட நம்ம கலைஞர் முதல முதலமைச்சராக இருக்கும்போது சாய்பாபா அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போனதை பாக்குறோம். அப்போ அதை வந்து முழுமையாக அவங்களால வந்து அந்த கொள்கைகளை வந்து செயல்படுத்த முடியல. அவங்க அளவுல ஏதோ எங்க அளவுக்கு மட்டும் அது முடியுது அப்படின்னு செயல்படுத்தினாங்க சிலர். அதுவும் கூட இல்லாம நடிகர்கள் செயல்படுத்த முடியாம போன சந்தர்ப்பங்கள்லாம் உண்டு. இப்போ இதுல டி ஆர் மகாலிங்கம்லாம் அந்த மாதிரி பகுத்தறிவு சிந்தனை உள்ள பாட்டு, பாட்டு வேணுமா ஒரு பாட்டு வேணுமா, அந்த மாதிரி ஒரு மோகன சுந்தரம் படத்துல பாட்டு பாடுவாரு. பகுத்தறிவாளர்கள் பேசும் ஜாதி பாகுபாடு சீர்திருத்த பாட்டு வேணுமா அப்படின்லாம் கேட்பாரு. ஆனா அவர் வாழ்க்கையில அதை வந்து அவர் பின்பற்றல. இந்த மாதிரி பேச்சு ஒண்ணும் செயல் ஒண்ணுமாக இருந்தா அதை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இங்கதான் எம்ஜிஆர் வந்து வித்தியாசப்படுறார். எம்ஜிஆர் வந்து தன்னுடைய படத்துல என்ன திமுகவினுடைய கொள்கைன்னு காமிச்சாரோ அதன்படி அவர் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார். மக்களும் அதை உண்மை என்று நம்பினார். அவர் அண்ணா திமுக ஆரம்பிச்ச பிறகுதான் இன்னொரு ஸ்டெப் ஆன்மீகத்துல ஒரு மாற்றம் கொண்டு வர்றாரு. அண்ணா என்ன மாற்றம் கொண்டு வந்தார்? பெரியார் வந்து பிள்ளையார் உடைச்சார். அண்ணா என்ன சொல்றாரு? நாங்க பிள்ளையாரையும் உடைக்க மாட்டோம், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டோம்ன்றார். நாங்க அந்த இதுலயே வரல. அறநிலைய துறையில வந்து அந்த மெம்பர்ஸ், ட்ரஸ்டி மெம்பர்ஸ் போடும் போது திமுக காரங்க அதுல இருக்கலாம் அப்படின்னும் போது வேண்டாம், எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத இடத்துக்குள்ள நாங்க வரமாட்டோம், அதை வந்து நீங்களே பாத்துக்கங்க, அது ஆஸ்திகர்கள் கவனிக்க வேண்டியது, அறநிலையத்துறை அந்த குழு ட்ரஸ்டீஸ் அதெல்லாம் நீங்க தான் இருக்கணும், நாங்க வந்து அதுல தலையிட மாட்டோம் அப்படின்றார். ஆனா எம்ஜிஆர் அதிமுக ஆரம்பிச்ச பிறகு அந்த நாங்க கோயிலுக்குள்ள வரமாட்டோம்னு சொல்றத வந்து மாத்திட்டாரு. எப்படி மாத்துறாரு? அவருடைய கட்சி ஆரம்பித்த பிறகு இந்து கோயிலுக்கு போறவங்க இந்து கோயிலுக்கு போங்க, சர்ச்சுக்கு போறவங்க சர்ச்சுக்கு போங்க, மசூதிக்கு போறவங்க மசூதிக்கு போங்க. ஆனா இந்த மதங்களை எல்லாம் கட்சிக்குள்ள கொண்டு வராதீங்க, வெளிய சமுதாயத்துல கொண்டு வந்து பிரச்சனை பண்ணாதீங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கை, அது உங்களுடையதாக இருக்கட்டும். அந்த அளவுக்கு வந்து அந்த மூன்றாவது கட்டமாக வரும்போது ஒரு டெவலப்மெண்ட், எல்லாருக்கும் தனிப்பட்ட உரிமை இருக்கு, அவங்க அவங்களுடைய மதங்களை பிராக்டிஸ் பண்றதுக்கு, அதை நீங்க பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டது அதிமுக தொடங்கிய பிறகு. அஹ் அதுக்கடுத்து ஜெயலலிதா பீரியட்ல அவங்களே எல்லா கோயிலுக்கும் போனாங்க வந்தாங்க. ஆனா எதையும் வந்து மற்ற அந்த சமூக நீதி பிரச்சனைன்னு வரும்போது அவங்க வந்து தன்னை ஒரு இந்துவாகவோ ஒரு பிராமண பெண்ணாகவோ காட்டிக்கொள்ளவே இல்லை. அவங்க ஒரு திராவிட கொள்கைகளை வந்து அதுல தீவிரமாக பின்பற்றி அந்த ஒதுக்கீடு அஹ் கிடைப்பதற்கான சகல முயற்சிகளையும் எடுத்தாங்க, செய்தாங்க. அதனாலதான் அவங்களுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனை அப்படின்ற பட்டம் எல்லாம் கிடைச்சது. இப்போ இந்த மாதிரி தான் அதை பின்பற்றி கொண்டு வரும் போதுதான் அந்த தனிநபருக்கு, அந்த நடிகருக்கு ஒரு மதிப்பு கிடைக்குது. அது எம்ஜிஆருக்கு கிடைச்சது. இத ரொம்ப சிறப்பா இத வந்து இதற்கு முன்னாடி செய்தவர் வந்து என்எஸ்கே. என்எஸ்கே தான் தயாரிச்ச பணம்ன்ற படம், அது வந்து Sivaji, Padmini, S S R, N S K Madhuram அவர்கள் நடித்த படம். அதுல தீனா மூனா கானா தீனா மூனா கானா அறிவினை பெருக்கிடும் உறவினை வளர்த்திடும் தீனா மூனா கானா என்று ஒரு பாட்டு வச்சு அவர் பாடினார். இப்ப இது தீனா மூனா கானான்னு எப்படி பாட விடுவாங்க காங்கிரஸ் பீரியட்ல அப்படின்னா, அவர் திருக்குறள் முன்னணி கழகம் அப்படின்னு அதுக்கு பேர் வச்சுக்கிட்டார். படத்துல வந்து திருக்குறள் முன்னணி கழகம் என்று இந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக திமுகவில் இணைந்து செயல்பட்டவர் என்எஸ்கே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல சென்னை திமுக மாநாடு நடக்கும்போது, ஐம்பத்தி நாலுல செங்கல்பட்டுல திமுக மாநாடு நடக்கும்போது, ஐம்பத்தி ஆறுல திருச்சியில திமுக மாநாடு நடக்கும்போது என்று தொடர்ந்து இந்த திமுக மாநாடுகளில் எல்லாம் எம்ஜிஆர், எஸ்எஸ்ஆர், என்எஸ்கே இவர்களுடைய நாடகங்கள் தொடர்ந்து நடக்கும். அது இரண்டாவது நாள் குறிப்பா அந்த கலை நிகழ்ச்சிக்குன்னு நேரம் கொடுத்திருப்பாங்க. அதுல ஐம்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு செங்கல்பட்டு மாவட்டத்துல ஆஹ் திமுக மாநாடு நடக்கும்போது முதல் நாள் அன்றே அண்ணா அவர்கள் என்எஸ்கேயை அழைத்து அவருக்குரிய மரியாதைகளையும் சிறப்புகளையும் செய்தார். அந்த அளவுக்கு அண்ணாவினுடைய மனதை கவர்ந்தவராக என்எஸ்கே இருந்தாரு. எம்ஜிஆருக்கு வந்து என்எஸ்கே அந்த திரை உலகத்துல ஒரு முன்னோடியாக பல நேரங்கள்ல அவருக்கு வந்து அந்த அவருடைய கொடை உள்ளம், எம்ஜிஆருக்கு இருக்கக்கூடிய கொடை உள்ளத்துக்கு ஒரு முன்னோடியாக ஒரு வழிகாட்டியாக இருந்தவர் என்எஸ்கே. அவருடைய அரசியலுக்கு வந்து முன்னோடியாகவும் வழிகாட்டியாகவும் இருந்தவர் அண்ணா. இந்த மாதிரி எம்ஜிஆருடைய வாழ்க்கையில இவர்கள் இருவருடைய ஆஹ் தாக்கம் வந்து அதிகம், இவங்களுடைய செல்வாக்கு அதிகம். இப்படி இருந்து வரும்போது என்ன ஆகுது, இவர் படம் எடுத்ததுல ரொம்ப நொடிச்சு போயிட்டார். என்எஸ்கே நொடிச்சு போய் குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிட்டார். அவர் தான் முதல்ல குடியை எதிர்த்து சினிமாவுல குடிச்சு பழகணும், காலையில நீராகாரத்தை குடிச்சு பழகணும், மது அருந்தக்கூடாது, நீராகாரத்தை குடிச்சு பழகணும்னு பாட்டு பாடி அது கள்ளுக்கடை எதிர்ப்பு போராட்டம்லாம் நடத்தியவர் கடைசியில அவரே வந்து அஹ் பட தயாரிப்புல நஷ்டப்பட்டு அஹ் குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிட்டார். அது பாருங்க, அவரு முதல்ல அந்த லட்சுமிகாந்தன் கொலை வழக்குல ஜெயிலுக்கு போய் அப்புறம் அப்ப வெள்ளைக்காரங்க இருந்த காலம்ன்றனால லண்டன்ல இருக்க பிரைவி கவுன்சிலுக்கு வரைக்கும் அப்பீல் பண்ணி அங்க இருந்து விடுதலையாகி அவங்க எல்லாம் அந்தமான் சிறைச்சாலையில இருந்து வெளியே வந்தாங்க. யாரு? பாகவதரும் என்எஸ்கேயும். அதோட பாகவதருடைய திரை உலக வாழ்க்கை வந்து அஸ்தமிச்சு போச்சு. அதுக்கு பிறகு அவருக்கு ஒரு படமும் ஓடல, கண்ணும் பார்வையும் கெட்டு போச்சு. அஹ் சர்க்கரை நோய் அதிகமாகி அவருக்கு வந்து பார்வை மங்கி போய்விட்டது. இவர் வந்த பிறகு கொஞ்சம் ஊறி எடுத்து வந்தார். வந்தவர் என்ன ஆனாரு, ஒரு படம் தயாரிச்சார். அதுல வந்து ஒரு பங்களா அப்ப பிடிச்சு போடுவாங்க, அங்க பின்னாடி சமையல் நடக்கும், அங்கேயே ஆட்கள்லாம் நடிகர்கள்லாம் தங்கிக்கிடுவாங்க. அப்ப அந்த நடிகர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு சொந்தக்காரங்க எல்லாம் வரவழைச்சு அங்க தங்க வைக்கிறது. ஒவ்வொரு வாரம் ரெண்டு வாரம் எல்லாரும் இருக்கிறது. பதினஞ்சு பேர் நடிக்கிறாங்கன்னா ஒரு நாற்பது பேர் இருந்து டெய்லி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவரும் கடனை வாங்கி கடனை வாங்கி போட்டு போட்டு நொடிச்சு போயிட்டார். அப்படி குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி ஆகஸ்ட் மாசம் முதல் வாரம் அண்ணா படத்திறப்பு விழாவுக்கு வர்றாரு என்எஸ்கே. வந்து படம்லாம் திறந்து வச்சுட்டு போனவர் அதுக்கு பிறகு ஒரு ஒரு வாரத்துல அவருடைய உடல்நிலை ரொம்ப மோசமாகி அந்த மாத இறுதியில் அவர் இறந்து படுகிறார். அவர் அந்த ஆஸ்பத்திரியில இருக்கும் போது எம்ஜிஆர் பார்க்க போகும்போது என்ன பண்ணுவாராம், ரூபா நோட்டை அவர் தலானி அடியில வச்சுட்டு வருவாராம். அவர் தூங்கிக்கிட்டு இருந்தாலோ அல்லது அவர் கையில கொடுக்கறதுக்கு சங்கடப்பட்டுட்டு, அவர் எவ்வளவு பெரிய வள்ளல், வள்ளலுக்கெல்லாம் வள்ளல் அவர், அவர் கையில பணத்தை கொடுக்க சங்கடப்பட்டுக்கிட்டு தெரியாம அவர் கண்ணுக்கு தெரியாம அப்படி வச்சுட்டு வருவாராம். அப்ப ஒரு தடவை என்எஸ்கே சொன்னாராம், எப்பா நீ ராமச்சந்திரா நீ வரும்போது சின்ன நோட்டா வச்சுட்டு போ, நூறு ரூபா நோட்டா வச்சுட்டு போற, இங்க சின்ன சின்ன செலவுகளுக்கெல்லாம் இந்த நூறு ரூபா கொடுத்தா திரும்பி வராது, சில்லறை வராது அப்படின்றாரு. அதற்கு பிறகு ஆஹ் என்எஸ்கே என்ன பண்றாரு, என் எஸ் கிருஷ்ணன் ஆஹ் தங்கவேலு தங்கவேலு அவங்க குரூப்ல இருந்தவங்க, தங்கவேலை கூப்பிட்டு ஒரு நாள் சொல்றாரு, ராமச்சந்திரனை நல்லா பாத்துக்கங்கய்யா, எனக்கு பிறகும் ஆஹ் அவன் வந்து நமக்கு ஒரு பெரிய சொத்து, அதாவது நடிகர்களுக்கே ஒரு பெரிய சொத்து, ஒரு பெரிய ஆஹ் ஒரு காட்ஃபாதர் மாதிரி. உண்மைக்குமே எம்ஜிஆர் அப்படித்தான் இருந்தார். என்எஸ்கே நம்பிக்கை வந்து பொய்த்து போகல எந்த காலகட்டத்திலையும். ஆஹ் ஒரு நடிகருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு எம்ஜிஆர் கிட்ட போனா உடனே உதவி செய்வாரு. நடிகர் வந்து கேட்கணும் அல்லது அவங்க மனைவி வந்து கேட்கணும்னு அவசியம் இல்லை, இவரே ஆஹ் ஒரு நடிகருக்கு ஒரு பிரச்சனைன்னு கேள்விப்பட்டாலே போய் தானே வலிய போய் உதவி செய்யக்கூடியவர் வந்து எம்ஜிஆர். நடிகையா இருக்கட்டும் நடிகரா இருக்கட்டும், யாருக்கு பிரச்சனைனாலும் நடிகர்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் இலவச மருத்துவமனை, அந்த பகுதியில இலவச கல்வி கூடம், அதெல்லாம் நம்ம தனியா ஒரு தடவை பார்ப்போம். அவங்களுக்கு வீட்டு மனை வாங்கி கொடுக்கறதுக்கு உதவுறது, வீடு கட்ட உதவுறது, அவங்க பிள்ளைங்க படிப்புக்கு உதவுறது, ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலா கூப்பிட்டு விசாரிச்சு விசாரிச்சு செய்வார். அந்த மாதிரி அந்த வாழ்க்கையில் அதை பின்பற்றும் போதுதான் அவங்க உயர்ந்த நிலைக்கு வர்றாங்க. படத்துல நடிக்கிறதோட வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க ஒரு நடிகர் அல்லது ஒரு தொண்டர், அந்த அளவுல வச்சுக்கலாம். அவர் ஒரு திமுக தொண்டர், தன்னுடைய வாழ்க்கையில் திமுக கொள்கைகளை பின்பற்றிய தொண்டர், அந்த அளவுக்கு தான். ஆனா அதை வந்து அவங்க பலருக்கும் செய்யும் போது, பலருக்கிடத்திலும் அந்த கட்சி கொள்கைகளை கொண்டு சேர்க்கும் போது, பலருக்கும் நன்மைகளை செய்யும் போது அவங்க வந்து ஒரு உயர்ந்த தலைவராகிறாங்க. சரி, இப்போ வந்து என்எஸ்கே வீடு இந்த மாதிரிதான் படம் எடுத்ததுல நஷ்டப்பட்டு வீடு எல்லாம் ஏல ஏலத்துக்கு வந்துருச்சு. அவங்க எப்படின்னா, என்எஸ்கே வந்து நாகர்கோயில், ஆஹ் டி எம் மதுரம் வந்து திருச்சி. நாகர்கோயில்ல வாங்கின வீட்டுக்கு டி எம் மதுரம் பேரு, மதுர பவனம்னு. திருச்சியில வாங்கின வீட்டுக்கு என் எஸ் கிருஷ்ணன், கிருஷ்ணன் பேரு, கிருஷ்ண பவனம்னு. இப்படி வீடு வாங்கி இருந்தாங்க. வீடு வாங்கி பேர் வச்சிருந்தாங்க. அவர் ஊர்ல அந்த அம்மா பேரு, அந்த அம்மா ஊர்ல இவர் பேரு வீட்டுக்கு. அப்ப திருச்சியில வீடு ஏலத்துக்கு வரும்போது அந்த ஏலத்துல வந்து எம்ஜிஆர் கலந்துக்கிறாரு. பாக்குறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப கோபமா வருது. இது என்னது, என் எஸ் கிருஷ்ணன் எப்படி வாழ்ந்தவர், சீரும் சிறப்புமா வாழ்ந்தவர், அவருக்கு இன்னைக்கு ஒரு கஷ்டகாலம், என்னவோ வீடு ஏலத்துக்கு வருதுன்னா அந்த வீட்டை போய் இவர் வாங்குறாரே, ஆஹ் இவருக்கெல்லாம் இது தேவையா, இவருக்குன்னா வீடு இல்லாமலா இருக்கு, அவர் வீட்டை போய் வாங்குறாரே அப்படின்னு எல்லாரும் கோபமா அப்படியே பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா எம்ஜிஆர் என்ன செய்தாருன்னா, அந்த வீட்டை வாங்கி ஏலத்துக்கு வாங்கி இவர் எடுத்து ஏலத்துல எடுத்து அப்படியே கிருஷ்ணன் கையில கொடுத்துட்டாரு, கலைவாணர் கையில ஒப்படைச்சிட்டாரு. அண்ணே, இது வேற யாரும் எடுத்து யாரும் கொண்டு போயிடக்கூடாது, உங்க வீடு உங்களை விட்டு கைமாறிடக்கூடாது என்ற நோக்கத்துலதான் நான் வந்து கலந்துகிட்டேன், நானே வீட்டை ஏலத்துல எடுத்தேன், இது உங்க வீடுன்னே அப்படின்னு அவர் கையில திரும்ப ஒப்படைக்கிறார். அந்த மாதிரி அவங்க ஒரு ஆளுக்கு மட்டும் இல்ல, கண்ணாம்பாவா இருக்கட்டும், மகாலிங்கம்மா, டி ஆர் மகாலிங்கம்மா இருக்கட்டும், நிறைய பேர் படம் எடுத்து நொடிச்சு போய் வீடு ஏலத்துக்கு வரும்போது எம்ஜிஆர் தான் அந்த வீட்டை ஏலத்துல இருந்து எடுத்து இருக்கிற வரைக்கும் நீங்க குடியிருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வச்சுட்டு போனாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து பணங்காசு பார்க்காம படம் எடுத்து நொடிச்சு போனவங்களுக்கெல்லாம் உதவுனார். இப்போ என் எஸ் கிருஷ்ணன் கதைக்கு வருவோம். என் எஸ் கிருஷ்ணன் அப்படியே இருந்து அந்த மாத இறுதியில் மறைந்தார். மறைந்த உடனே அப்போ அந்த திராவிட நாடு பத்திரிகையை அண்ணா நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அந்த திராவிட நாடு இதழ் முழுக்க, அந்த வாரத்துல அந்த இதழ் முழுக்க என் எஸ் கிருஷ்ணனை பற்றிய தகவல்கள் தான். அப்படி முழுக்க முழுக்க என் எஸ் கிருஷ்ணன் சிறப்பிதழாகவே அது வெளிவந்தது. என் எஸ் கிருஷ்ணன் இறந்த பிறகு அவருடைய அந்த சவ ஊர்வலம், அப்போ அவர் இறந்த போது அப்போ வந்து அது ஒரு ரெக்கார்டு.
அப்ப இந்த கின்னஸ் எல்லாம் கிடையாது, இருந்துச்சோ என்னவோ தெரியாது. ஆனா அப்ப வந்து அது ஒரு பெரிய ரெக்கார்டு. அவ்வளவு பேர் சென்னையில இவ்வளவு மக்கள் இருக்காங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ஆட்கள் வந்து சார சாரையா போனாங்களாம். இது ஒரு விசேஷம். அதுக்கு பிறகு அண்ணாவுக்கு அது ஒரு ரெக்கார்ட் பிரேக் ஆச்சு. பெரிய சவ ஊர்வலம், அவ்வளவு மக்கள் க கலந்துகிட்டது அதுக்கு முன்னாடி எப்பவுமே கிடையாது. அது ஒரு ரெக்கார்டு. அதற்கு அடுத்தபடியாக எம்ஜிஆர் உடைய சவ ஊர்வலம், அது அதை விட ஜாஸ்தியான கூட்டம். அப்ப வந்து டிவி எல்லாம் வந்து வீட்டுக்கு வீடு டிவி, டிவியில பார்த்த பிறகும் அந்த சவ ஊர்வலத்துல ஆட்கள் அவ்வளவு பேர் கலந்துகிட்டாங்க. அது அதுக்கு அடுத்த ரெக்கார்டு. அப்படி சவ ஊர்வலம் போய் அந்த சுடுகாடு சேர்ந்த பிறகு ஒரு அதிசயம் பாருங்க, அதிசயம் இல்ல, ஒரு புதிய தகவல். அங்க வச்சு கூட்டம் போட்டாங்க. அங்க வச்சு ஒரு இரங்கல் கூட்டம் போட்டு அவரை பற்றி பேசி அதற்கு பிறகுதான் அவரை வந்து எரியூட்டினார்கள். இந்த மாதிரிலாம் வேற யாருக்கும் செய்ததில்லை. அந்த சுடுகாட்டுல போய் வச்சுட்டு இரங்கல் கூட்டம் போட்டதெல்லாம் இவர் ஒருத்தருக்கு தான். அதற்கு பிறகு எம்ஜிஆர் வந்து என்எஸ்கே அவர்களுடைய பிள்ளைகள் ரெண்டு ஆண்களையும் இன்ஜினியர் படிக்க வச்சு அரசு பணி ஆஹ் வாங்கி கொடுத்து நல்லா படிச்சாங்க. ரெண்டு பெண்களுக்கும் வந்து நூறு நூறு பவுன் நகை போட்டு நல்ல ஆபட்ஸ் பரிமா இதுல வந்து ராஜாஜி, காமராஜர் எல்லாரையும் வரவழைச்சு பெரிய அளவுல கிராண்டா கல்யாணம் நடத்தி வச்சாரு ரெண்டு பெண்களுக்கும். ஆஹ் அந்த ரெண்டு மகன்கள்ல வந்து ஒருத்தர் அவர் கட்டின வீட்டுக்கு ஜானகி ராமச்சந்திரன்னே பேர் வச்சாரு. அந்த அளவுக்கு அவங்களும் ரொம்ப நன்றி விசுவாசத்தோட இருந்தாங்க. அப்ப எம்ஜிஆர் ஒரு தடவை அவங்க மகன்கிட்ட சொல்றாரு, உங்க அப்பா எவ்வளவு வரி கட்டினார் தெரியுமா அப்படின்னாரு. தெரியாது, ரெண்டு கோடி கட்டினார். அப்ப எவ்வளவு சம்பாதிச்சிருப்பாருன்னு நினைச்சுப்பாரு. ஆனா அவர் சம்பாத்தியது சம்பாதிச்சது எதுவுமே இப்ப இல்ல. ஏன்னா அது பணம். ஆனா உனக்கு நான் தரப்போறது கல்வி. கல்வி வந்து அழியாதது, என்றைக்கும் உன்னோட இருக்கும். அதனால நீ நல்லா படி படி நல்லா படின்றதுக்கு அவர் இந்த ஒரு எக்ஸாம்பிள சொல்லி அவர் மகன்கிட்ட சொல்லி படிக்க சொன்னாரு. அவர் மகன் நல்லா படிச்சாரு. அவர் மருமக காலேஜ் பிரின்சிபலா இருந்தாங்க. அவங்க குடும்பம் நல்லா இருந்துச்சு. அவங்க கல்யாணத்துக்கு ஆஹ் சொந்தக்காரங்க வந்திருப்பாங்க இல்லையா? அப்ப முதல் நாள் இரவு எம்ஜிஆர் போய் கல்யாண ஏற்பாடுகள் சாப்பாடெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறாரு. பார்த்தா அவங்க உறவினர்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. ஆஹ் பார்த்தா என்ன இப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்க ரொம்ப ஏழை பாழைக்க மாதிரிதான் தர்றாங்க. பொதுவாவே நாகர்கோவில் கன்னியாகுமரிக்காரங்க கொஞ்சம் சிம்பிளா தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஒரு light colour saree, plain saree அப்படியெல்லாம் தான் உடுத்துவாங்க. ஆஹ் இவங்களை பார்க்கும் போது ரொம்ப சிம்பிளா தெரியுது. பாக்குறாரு, ஐயோ இது என்னது என்எஸ்கே சொந்தக்காரங்க மாதிரி தெரியலையே, எல்லாரும் ரொம்ப பாவப்பட்டவங்களா தர்றாங்களே அப்படின்ட்டு இவர் உடனே அந்நேரமே நல்லி சில்க்ஸ் ராத்திரி பத்தரை மணி, அப்ப எல்லாம் பத்தரைனா ரொம்ப லேட் நைட்டு, ஒன்பது மணிக்கெல்லாம் கடையை பூட்டிடுவாங்க. இப்பதான் பன்னெண்டு மணினா கூட எல்லாரும் வீட்டுல முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. பத்தரைக்கு போய் ஆட்களை வச்சு கடையை திறக்க சொல்லி நிறைய பட்டு சேலை பட்டு வேட்டி இதெல்லாம் கொண்டு வர சொல்லி இந்த என்எஸ்கே சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு வந்திருக்கவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் பட்டு சேலைகள்லாம் கொடுத்து யாரு செய்வா இப்படி எல்லாம்? ஏதோ பொண்ணு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஆஹ் அவங்க சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு எல்லாமா பட்டுச்சேலை எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு தனி மனசு வேணும். அது எம்ஜிஆருக்கு இருந்தது. அந்த மாதிரியெல்லாம் செய்து அவர் என்எஸ்கே குடும்பத்தை வந்து ரொம்ப அன்பா பாத்துக்கிட்டாரு. இவ்வளவுக்கும் அந்த பிள்ளைங்க வந்து டி ஏ மதுரம் பிள்ளைங்க கிடையாது. டி ஏ மதுரத்துக்கு பிள்ளை இல்லைன்றனால அவங்க தங்கச்சி வேம்புவை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. என்எஸ்கேக்கும் வேம்புக்கும் பிறந்த பிள்ளைங்க. அவங்களுடைய ஒரு பொண்ணுதான் இப்ப பாடகியா இருக்காங்க. நடிப்பிசை புலவர் கே ஆர் ராமசாமி மகனுக்கும் என்எஸ்கே மகளுக்கும் பிறந்தவங்கன்னு நினைக்கிறேன். அங்க சம்பந்தம் பண்ணாங்க. அந்த மாதிரி அவங்க குடும்பம் வந்து அவங்க இப்ப அமெரிக்காவுல இருக்காங்க, நல்லா இருக்காங்க. நல்லா இன்னைக்கு என்எஸ்கே பிள்ளைகள் எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு வந்து எம்ஜிஆர் ஒரு காரணம். எம்ஜிஆர் நல்லா இருந்தாருன்னா அதுக்கு என்எஸ்கே காரணம். அவர் தான் எம்ஜிஆருக்கு வந்து ஆடம்பரமா இருக்கக்கூடாது, தேவைக்கு மட்டும்தான் செலவழிக்கணும்னு சொல்லி கொடுத்தவர் என்எஸ்கே. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வழிகாட்டி. எம்ஜிஆருக்கு முன்னோடியாக இந்த கட்சியில வந்து ஒரு நல்ல க கலைஞர் இருந்தார் அப்படின்னா அது வந்து என்எஸ்கே. என்எஸ்கே வழியில் வந்தவர் எம்ஜிஆர். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை ஐந்து மணிக்கு உங்கள் MGR TV யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.